வந்து உங்களுக்கு என்ன குறைகள் வேணும்னு கூட்டத்தை அமைச்சாங்க உத்தண்டியில. அப்பொழுது இரு அண்ணன்களும், அம்மா உன்னை தைரியமா கேளு, உனக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க, கூறினார்கள். இரண்டாவது கோரிக்கை, நான் வந்து பெண்கள் எல்லாம் வந்து இலவச பேருந்து நான் அன்னைக்கே கேட்டேன். ஸோ கல்லூரி பெண்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்த நன்றியை முதலில் இரு அண்ணன் சொன்னார், கண்டிப்பா இந்த கோரிக்கை நான் எடுத்து போய் வைப்போமான் வெற்றி இன்னைக்கு நான் அதன் பயனடைகிறேன். போல காலம் கடத்தாம சும்மா வீண் வதந்தி வீண் பேச்சுக்கு எதுவுமே இடம் கொடுக்காம அவருடன் அவருடைய புதல்வரையும் இறக்கி நீயும் பார்த்துக்கொள் என்று சொல்கிறார். சோ எத்தனை பேருக்கு இந்த மனப்பான்மை வரும்? சோ மக்கள் பணியே மகேசன் பணி என்று அரசு நமது திராவிட மாடல் அரசு. திராவிட மாடல் அரசு புதுமையான தொழில்களிலும் மாநிலம் முதலிடம் பெற்றுள்ளது. பெண்கள் இளைஞர் வறுமையா இருக்கு, நான் இன்னைக்கு போக முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாது, பணம் நிறைய செலவாகும், அது எல்லாமே அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா பார்த்துட்டு தான் 30 வயது.
சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் மக்களுக்காக தான் இன்றைக்கு அன்புக்குரிய அரவிந்த் ரமேஷ் அவர்களே, உதயநிதி அவர்களுடைய முயற்சியிலே இன்றைக்கு 182 பேச்சாளர்கள் இளம் பெண் அவர்கள் எப்படி இன்றைக்கு நமது ஆட்சியினுடைய சிறப்புகளை சொல்ல வேண்டும் என்பதற்காக.
எங்கம்மா போறீங்க? உதயசூரியன் மீட்டிங் போகிறோம். கையில் நம்ம அது டோக்கன் இல்லைம்மா, அது ராஜேந்திரனோட உழைப்பு. அது கையில் இருக்கிறது தலைவரோட புகை.
ராஜேந்திரன் அவர்களுக்கும் கண்ணை இமை காப்பது போல் காத்து வரும் இடப்பகைவர் சொப்பனத்தில் தொல்லை இவர் வாழ்க. இடப்பகைவர் சொப்பனத்தில் தொல்லை இவர் வாழ்க. லட்சியத்தில் உறுதி கொண்ட, லட்சியத்தில் உறுதி கொண்ட இனமறவன் வாழ்க. 8 கோடி
இருக்கக்கூடிய கழகத்தீரர்களையும் களம் கண்ட சிங்கங்களையும் பார்க்கின்ற பொழுதிலே, ஏன் இந்த நாட்டிலேயே வீர மிகுந்த ஒரு அரசியல் இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால், ஏன் இந்த இந்தியாவிலேயே இருக்கிறது என்று சொன்னால், ஏன் இந்த உலகத்திலே இருக்கிறது என்று சொன்னால், அது எங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற வீரர்கள் மிகுந்த இயக்கம் என்று சொல்லக்கூடிய வகையிலே வீரர்கள் உள்ள கூட்டமாக இந்த கூட்டத்தை நான் பார்க்கிறேன். இங்கே அமர்ந்திருக்கிறார் மேடையிலே அருமை அண்ணன், 2 முறை இந்த தொகுதியிலே வாகை சூடி சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்திலே சிங்கம் போல கர்ஜித்துக் கொண்டிருக்கக்கூடிய கொரோனா நேரத்தில் அண்ணார் ஒன்றிணைவோம் வா என்று அந்த திட்டத்தின் மூலம் இந்த மக்களுக்கு உதவி செய்ய போய் தன்னுடைய சொந்த மகனையே இழந்து இந்த நாட்டிற்காக தியாகம் செய்த ஒரு தியாகியை அமைச்சராக
நடிகர் சொன்னார், 200 வெல்லுவோம் என்று இருமாப்போடு சொல்லுகிறோம் என்று சொன்னார். நான் அண்ணன் அவர்களை வைத்துக்கொண்டு இருமாப்போடு அல்ல, திமிரோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டனுக்கு
மாவட்ட கழகத்திற்கு நமது அமைச்சர் பெருமகனாருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கூட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சருக்கு பிறந்த நாள் விழாவும் நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற மாபெரும் விழாவாக இன்றைக்கு இந்த விழாவை ஏற்பாடு செய்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்குரிய உத்தண்டி டி ராஜேந்திரன் அவர்களை இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளில் ஒருவராக
அவங்க சேர்ல உட்காருங்க. அவங்களுக்கு அவங்க சேரை தேடி பரிசு வரும் கண்டிப்பாக.
கஷ்டம். டோக்கன் இருந்தா கண்டிப்பா
வீட்டுக்கு போக வேண்டியதுதான். அவங்க அவங்க சீட்ல உட்காருங்க. இந்த மாதிரி நிக்காதீங்க, தயவு செய்து உட்காருங்கம்மா.
7வது வட்டக்கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சி மாண்புமிகு தமிழக முதல்வருடைய புதல்வரும் நமது இயக்கத்தினுடைய இளைய தலைவர் மாண்புமிகு தமிழகத்துடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டும் கழகத்தினுடைய இளம் பேச்சாளர்களை அறிமுகப்படுத்தி ஊக்குவிக்கின்ற வகையிலும்
தள்ளலாம் தள்ளலாம் தள்ளலாம்.
மற்றும்
உட்காந்துடும் உட்காந்துடும்.
சென்னை தெற்கில் அடங்கிய வட்டங்களில் 182 கூட்டங்களை நடத்தி அதன் மூலமாக இன்றைக்கு மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியும் சிறப்பாக நடைபெற்று வந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் வட்டக்கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் டிஆர் என்கிற டி ராஜேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று நமக்கெல்லாம் நீண்டதொரு அரிய கருத்துக்களையும் இயக்கத்தினுடைய கொள்கை செயல்பாடுகளும் விளக்க வருகை தந்திருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் துறையூர் அண்ணன் பாஸ்கரன் அவர்களே, இளம் பேச்சாளர் கோ ரகுநாத் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று நம்மளை எல்லாம் வழிநடத்துகின்ற சோழிங்கநல்லூருடைய மக்கள் தொண்டன் என்று மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற்று மக்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மத்திய பகுதி கழகத்துடைய செயலாளர் சோழிங்கநல்லூருடைய சட்டமன்ற உறுப்பினர் என்னுடைய அரசியல் நம்பிக்கை நட்சத்திரம் ச. அரவிந்த் ரமேஷ் எம்எல்ஏ அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் மூத்த முன்னோடி அண்ணன் பஷீரன் உள்ளிட்ட கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளே, வருகை தந்து வீற்றிருக்கின்ற கழக முன்னோடிகளே, மகளிரணியை சேர்ந்த அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திராவிட மாடல் ஆட்சியிலே பொறுப்பேற்றிருக்கின்ற நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற காலத்திலிருந்து நமக்கு எவ்வளவோ இந்த மக்களுக்கு நல்ல திட்டங்களையும் நல்ல ஆட்சியையும் நடத்தி கொண்டிருக்கின்ற முதல்வர் அவர்கள் அவர் ஏற்றுக்கின்ற பொறுப்பிலிருந்து இந்த ஆட்சியை இரண்டு விதமாக அவர் அதாவது நடத்துகிறார். எப்படின்னு சொன்னால், திராவிட மாடல் ஆட்சி தான் நம்மளுடைய முதல்வருடைய ஆட்சி. திராவிட மாடல் என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். திராவிட மாடல் எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்ற அந்த அடிப்படையினுடைய உயர்ந்த லட்சியத்தை நமது மாண்புமிகு தலைவர் அவர்கள் அடிப்படையாக கொண்டுதான் நமக்கு இந்த ஆட்சியை தந்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அவர் ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்துவது போல இந்த ஆட்சியை வகுத்து அவர் நடத்தி கொண்டு வருகின்றார். ஒரு ஒரு பள்ளிகள் நம்ம பள்ளியில் படிக்கும் பொழுது பேரிடு வைப்போம். அதுபோல மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஏதோ ஏனோ தானோடெல்லாம் நடத்தவில்லை. அதாவது முதியோர்களிலிருந்து குறிப்பாக திராவிட மாடலுடைய நோக்கமே அடிமட்டத்தில் உள்ள, அதாவது உயர்ந்தவர்களுக்கு பாதுகாப்பு, ஆனால் அடிமட்டத்தில் உள்ள மக்களும் மேம்பட வேண்டும் என்ற அந்த உயர்ந்த லட்சியத்தோடு தான் பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டமாக செயல்படுத்தி கொண்டு வருகிறார். அதிலே பெரியவர்களுக்கு என்று சொன்னால் கலைஞர் காப்பீடு திட்டம் தான். சிம்பிளாக சொல்லிடுறேன். பெரியவர்களுக்கு என்று சொன்னால் கலைஞர் காப்பீடு திட்டம். அதே போல் குடும்பம் நடத்துவர்கள் என்று சொன்னால் மகளிர் உரிமை தொகை, அது உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மாணவிகள். மாணவிகள் வந்து அடிப்படையில் வந்து கல்வி, அந்த கல்வியை அவங்க பெறுவதற்கு எது தடையாக இருக்கும்? பொருளாதாரம். அந்த பொருளாதாரத்தால் அந்த கல்வி மேம்பட வேண்டும், அது தடைப்படக்கூடாதுன்றதுக்காக அவர்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாரு. அது வந்து அந்த கல்வியை ஊக்கப்படுத்தணும், அது மூலிமா அந்த சமுதாயம் வந்து முன்னேறும். அதே போன்று பார்த்தீங்கன்னா மாணவிகளுக்கு அடுத்தது மாணவர்கள். மாணவர்களும் இன்றைக்கு +2 படித்துட்டு கல்லூரி போகிறவர்களுக்கு அவர்களுக்கும் மாதம் 1000 ரூபாய். அதே போன்று பார்த்தீங்கன்னா கல்வியே தொடர்ந்து படிக்க முடியாமல் இடையில விடுபட்டாங்க பாருங்க, அவங்களுக்கும் திறன் மேம்பாட்டு திட்டன்ற மூலியமாக அந்த விடுபட்ட மாணவர்களை வந்து 10வது படிச்சிருந்தா அவங்கள ஒரு சாதாரண ஒரு கம்ப்யூட்டர் கற்றுக்கலாம், ஒரு ஐடிஐன்ற முறையில் ஒரு 2 வருடம் 1 வருட காலம் படிப்பு, அதற்கும் வந்து இலவசம், எல்லாமே மொத்தமாக இலவசம். அது அப்படியே கவர்மெண்ட்டில் ஒரு வருஷம், அதாவது அந்த கவர்மெண்ட் மூலியமாக 1 வருஷம் 2 வருஷம் அதை படிச்சுட்டு அவர்கள் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறதுக்கு அந்த திட்டமை கொண்டு வந்திருக்காங்க. அதே போல சின்ன குழந்தைங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அடிப்படையிலே வந்து காலை உணவு திட்டம் இந்தியாவிலே அது போல ஒரு திட்டம் வந்து எங்கேயுமே கொண்டு வந்தல மாண்புமிகு முதல்வர் தான். எதுக்கு சொல்ல வரணும் அந்த லைனை, அடி மட்டத்திலேருந்து மேல் மட்டத்தில் சிந்திச்சு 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 இந்த நாட்டை எந்த விதத்திலையும் வந்து அடிமட்டத்தில் உள்ளவர்கள் மேம்பட வேண்டும், அவர்கள் சோர்ந்து விடக்கூடாது, அவருடைய வாழ்வு தடைபடக்கூடாதுக்காக ஒவ்வொரு நாளும் தன்னுடைய செயல் திட்டத்தின் மூலியமாக தன்னுடைய ஆழ்ந்த சிந்தனை மூலமாக எதிர்காலத்திலே இந்த தமிழ் சமுதாயம் முன்னேற வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் சிந்திச்சு சிந்திச்சு இந்த திட்டங்களை அறிவித்து நம்மளை மேம்படுத்தி கொண்டு வருகிறார். இதற்கு மாறாகத்தான் ஆரியம், நம்ம வந்து திராவிட மாடல், ஆரிய மாடல் என்பது இவற்றை எல்லாம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு தான் அவங்களுடைய நோக்கமும் அவருடைய செயலும் இருக்கும். ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இதே வந்து மறுபடியும் வந்து மீண்டும் வந்து அதிகபட்சமான இடத்துல மோடி வந்து பெரும்பான்மையோடு அதிகமாக ஜெயிச்சிட்டார் வச்சுங்களேன். நம்ம சொன்ன பாருங்க, அடிப்படையில் இந்த கல்வி, அதை மூன்றாவதுலேயும் ஒரு எக்ஸாம் வச்சிருப்பாரு, ஐந்தாவது படிக்கிற பிள்ளைங்களுக்கும் ஒரு எக்ஸாம் வச்சிருப்பாரு. அடிமட்டத்திலேயே நம்மளுடைய கல்வியை முடக்கி இருப்பாங்க. அந்த அளவுக்கு இருந்ததை தடுத்து நிறுத்தி தான் நமது திராவிட மாடல் நாயகன் அன்பு தளபதி அந்த மாண்பு முதல்வர் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.